புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் ஆகிறதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.
அம்மா எல்லா திட்டங்களையும் திருப்பி செய்யக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான்.
தமிழ்நாட்டுக்கு எப்ப விடியல் அப்படின்னா edappadi k.palaisawmy என்னும் நான் அப்படின்னு அவர் பதவியேற்றுக்கு நினைத்த விடியல்.
அம்மாவின் திட்டங்களை நிலைநாட்ட செயல்படுவோம், போராடுவோம், வென்று காட்டுவோம்.
குழந்தை முதல் பாட்டி வரை பாதுகாப்பு இல்லாத தமிழகமாக தான் இருக்குது. லஞ்சம் ஊழல் எங்கே பார்த்தாலும் தலைவிரிச்சாடு. வருங்காலத்தில் ஸ்டாலினை ஏற்றுக்கவே மாட்டாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியோடு தான் போவோம் என்கிற உண்மையான தொண்டன் இருக்கிற வரையில் இந்த இயக்கத்தை எவனாலும் அசைக்க முடியாது.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு உள்ள சூழ்நிலை நிலவி வருகின்றது. இதை தடுக்கும் விதமாக சில புல்லுருவிகள் லைக் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இவர்கள் அனைவரும் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் வேறு எவருக்கும் கிடைக்கக்கூடாது என்கின்ற தீய நோக்கத்தில் கழகம் வெற்றியடையும் வாய்ப்பை தடுக்கும் வண்ணமாக பல்வேறு தீய செயல்களில் உண்மைக்கு புறம்பான சில செய்திகளையும் கூறி பொதுச் செயலாளர் மீது கொண்டுள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவும் வன்மத்தின் காரணமாகவும் கட்சியின் வளர்ச்சியை தடுக்க பார்க்கின்றனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மலர வேண்டும் என்று மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஏன்னா இந்த நான்கரை வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி நடக்குதா இல்லை கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் நடக்குதான்னு தெரியல. அதனால மக்கள் அனைவரும் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்போ அதிமுக ஆட்சி மலரும், தமிழகம் எப்படி நிம்மதியாக இருக்குன்ட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து தான் இருக்காங்க. அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாள் மக்கள் மட்டும் இல்லை, கழக தொண்டர்களுடைய மத்தியிலையும் மகிழ்ச்சி பொங்குற நாளாக தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நடக்கிற ஆட்சி வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. மக்களுக்கு பயனற்ற ஆட்சியாக இருக்குது. இதில் வந்து சாமானிய மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லா பொருளும் விலைவாசி உயர்ந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. எடப்பாடியார் சொன்ன மாதிரி குழந்தை முதல் பாட்டி வரை பாதுகாப்பு இல்லாத தமிழகமாக தான் இருக்குது. லஞ்சம் ஊழல் எங்கே பார்த்தாலும் தலைவிரிச்சு ஆடுது. மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, மறைமுகமாக எதுவும் பாதிக்கப்படல. மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், வீட்டு வரி, இதெல்லாம் அவங்க நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் இந்த இந்த ஆட்சியில் எவ்வளோ செஞ்சாலும் எவ்வளோ தில்லுமுள்ளு பண்ணாலும் வருங்காலத்தில் ஸ்டாலினை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த எடப்பாடியார் தான் மீண்டும் வந்து ஆட்சி கட்டில் அமருவார்.
எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த கட்சியை ஆரம்பித்த என் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற குடவலலாகவும் மக்களுக்கு நன்மை செஞ்சவராகவும், அது அவர் மறைவு பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த மக்களுக்கு சே சேவை செஞ்சது, மக்களுக்கு நன்மை செஞ்சதும் மிகப்பெரிய ஆகாது. அப்படியாப்பட்ட இரண்டு தெய்வங்களும் ஒன்று இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் வாக்களித்தால் மிகப்பெரிய தமிழக வளர்ச்சியும் மக்களுக்கு என்ன தேவை என்பதை எடப்பாடியார் அவர்கள் சிறப்பாக செய்வார்.
நான் சொன்னா கூட கட்சிக்காரர் ஏதோ சொல்கிறாங்கன்ட்டு எல்லாமே இப்படி தான் பேசுகிறான்னு நினைப்பாங்க.
கிராமப்புறங்களில் வந்து பக்காவாக இருக்குது. நூற்றி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அழகாக பக்காவாக வாய்ப்பு, அரிமான வாய்ப்பு. ஏன்னா கிராம நான் வந்து என்ன மாதிரி ஆள் வந்து கட்சிக்காரர் விசுவாசி இருப்பாங்க, பேசுவாங்க. ஆனால் கிராமங்களில் வந்து ஒரு ஒரு கிராமத்துக்காரன் பக்காவாக எடப்பாடியார் தான்ன்றது நல்லா தெளிவாக இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல எடப்பாடியை முதல் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குகிற வரை ஓய மாட்டோம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி தமிழகத்திலே எடப்பாடி என்கிற நான் கே பழனிசாமின்னு கையெழுத்து போடுவார். நிச்சயமாக சபரிமலை ஐயப்பனர்களால் முதலமைச்சராக திகழ்வார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடியாரின் பொற்கால ஆட்சி வரும்ன்றது தமிழக மக்களுடைய அத்தனை பேர்த்தோட எண்ணமாகவும் இருக்கு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில நடைபெறுகின்ற ஊழலையும் அதிகார ஒரு வர்க்கத்தையும் மக்கள் அடியோடு வெறுப்பார்கள் என்று அத்தனை பேருக்கும் இது தெரிந்த உண்மை. இதுவரை அரசு வேலையில் உள்ளவர்களோ இல்லை நாங்கள் திமுகவில் இருக்கிறோம் என்று கூறுபவர்கள் அத்தனை பேருமே இன்று ஒரு மனமாற்றத்தை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களோட ஆட்சியில சர்வாதிகார ஆட்சியாக தான் இது வரைக்குமே இருந்திருக்கு. இதுல நமக்கு ஒரு உண்மை என்ன தெரியுதுன்னா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று நம்ம புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த வந்த ஒவ்வொரு கூட்டத்திலையும் அந்த கூட்டத்தின் மூலமாக மக்கள் அனைவருமே ஒரு நேர்மையான ஆட்சியும் ஒரு தன்மையான ஒரு ஆட்சியும் தமிழகத்திலே எடப்பாடியார் அவர்கள் ஒருவரால் மட்டுமே தர முடியுங்கிறது அத்தனை பேர்த்தோட எண்ணமாகவும் இருக்கு.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழு கூட்டமானது அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் விவசாய பெருமகனார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக உருவாகக்கூடிய இந்த நாளை நாங்கள் வரவேற்று இந்த நாள் முதல் இந்த பொதுக்குழு தொடங்கிய இந்த நாள் முதல் நாங்கள் சிறப்பான முறையில் களப்பணியினை ஆற்றி எங்கள் விவசாய பெருமகனார் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக உருவாவதற்கான நாளாக இந்த நாளை நாங்கள் போற்றுகின்றோம்.
நேற்று வந்தவங்க முதலமைச்சருங்கிறாங்க, முன்னாள் வந்தவங்க முதலமைச்சருங்கிறாங்க. முதலமைச்சர் வேட்பாளர்ல ஒரே தகுதியுள்ள ஒரே தலைவன் எடப்பாடியார் தான். நிர்வாகத்துல நம்பர் ஒன் இந்தியாவிலே அவருக்கு அடிச்சுக்கிட்டா நிர்வாக திறமையுடைய முதலமைச்சர் எவனுமே கிடையாது. அதனால மக்கள் சிந்திச்சு எடப்பாடியாருக்கு வாக்களிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாபெரும் இயக்கத்தை மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன்.
நம்ம வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி இதுல வந்து மாபெரும் வெற்றி அமையணும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சராக edappadi palaniswami அவர்கள் அரியணையில் அமைத்துவது அமைக்க வேண்டும். இது போன்ற பல முன்னேற்றங்களை கொண்டு நம்ம அம்மாவும் சரி எம்ஜிஆரும் சரி நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக செய்திட்ட திட்டங்கள் என்ன திட்டங்கள் இருந்தாலும் யாராலும் அழிக்க முடியாது. நூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ இலவச விடியல் பயணம் சொல்லி ஏமாற்றி மக்கள் மத்தியில ரொம்ப ஏமாத்தி நம்ம மக்களை வந்து வஞ்சிக்கிற இந்த தீயா சித்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்பவும் நம் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் எடப்பாடியார் பழனிசாமி அவர்களை அருகிலே அமர்த்துவதே நமது கடமையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தது எடப்பாடியாரோட ஆட்சி தான், அம்மாவோட ஆட்சி தான், புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சி தான். அதுக்கு அச்சாரமே இன்னைக்கு பொதுக்குழு தான். இந்த பொதுக்குழு தீர்மானத்தின்படி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் இன்னும் நூத்தி இருபது நாள் முதலமைச்சராக போறாரு. அப்பதான் விடியும் தமிழ்நாட்டுக்கு. எப்ப விடியல் அப்படின்னா edappadi k.palaisawmy என்னும் நான் அப்படின்னு அவர் பதவியேற்றுக்கு அன்னைக்கு தான் விடியல் வரும் என்பதை அந்த நேரத்தில் தெரிவித்து.
இந்த ஆட்சி வந்து சீக்கிரம் போயிடணும். இது வந்து மன்னர் ஆட்சியா இருக்கு. அதனால நம்ம எடப்பாடியை ரொம்ப கொண்டு வரணும். நம்ம அம்மாவுடைய இது வந்து புகழ் என்னைக்கும் இருக்கணும். அதனால இந்த குடும்ப ஆட்சியை விரட்டுறதுக்கு நீங்க யா அடிமையாகாதீங்க, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க.
இவ் கொடுங்கோல் ஆட்சி, இந்த மக்கள் விரோத ஆட்சி, அன்றாட வாழ்வாதார பிரச்சனையிலையும் ஒருடைய மனிதன் சக வாழ்வில் வாழ்வதற்கு அனைத்துடைய அடிப்படை பிரச்சனைகளை துரோகம் செய்த, இந்த மக்களுக்கு துரோகம் செய்த அரசாக இந்த தமிழ்நாடு அரசு, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசு மக்களை வஞ்சித்து வருகிறது. ஒரு மனிதன் குடும்பம் வாழ்வதே இந்நாட்டில் சிரமமாக உள்ளது. அனைத்து தொழிலையும் அனைத்துடைய எல்லா தேவைகளையும் ஸ்டாலினுடைய குடும்பம் மட்டுமே இந்த தமிழ்நாட்டை வஞ்சித்து செயல்படுகிறது. எல்லா தொழிலையும் தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகள், பேரூராட்சிகளுடைய மக்களுடைய துப்புரவு பணியாளருடைய துப்புரவு பணி செய்வதை கூட ஒப்பந்தமாக ஸ்டாலின் குடும்பம் ஒப்பந்தம் எடுத்து அதிலும் கூட தமிழ்நாடு அரசை கொள்ளையடித்து வருகிறது. கனிம வளங்களை மக மிக பிரம்மாண்டமாக சுரண்டி தமிழகத்தை வஞ்சித்து வருகின்ற அரசு, மக்களை முழுவதும் வஞ்சிக்கிற அரசை வீட்டுக்கு அனுப்பும் இந்த பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா வந்து இதே மாநகரத்தில் இதே வெங்கடேஸ்வர மன்றத்தில் பல தடவை பல வருஷமா அவங்க முதலமைச்சராக இருந்த காலம் எண்பத்தொம்போதுலேருந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சு அவர் இறக்குற முதற்கொண்டு இருந்து இந்த நடந்த இது பொதுக்குழு நடத்தியிருக்காங்க. அவ்வளவு வரவேற்பு இருக்கும், அவ்வளவு கூட்டம் இருக்கும். இந்த வட்டம் அதிகமான கூட்டம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் சிஎம் வருவதற்கு இது ஒரு முன் உரிமை முன் ஒரு முன்னுரிமை இருக்கும் என்று மக்கள் கருதுகிறார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க எடப்பாடி அண்ணன் தான் சிஎம் முதலமைச்சர். எங்க அம்மா எப்படி சந்திச்சாங்களோ பொதுக்குழு, அதே சந்திப்பு எங்க எடப்பாடி அண்ணன் சந்திக்கிறார். அவரு ஏழை பெண்கள் இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா விற்கிது ஒரு பவுனு, இன்னைக்கு ஐம்பதாயிரம். ஒரு ஏழை பெண்கள் வந்து ஒரு ஏழை பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஒன்றரை லட்ச ரூபா வந்து அது எப்படினுடைய அந்த குடும்பத்துக்கு நன்மை. அதே மாதிரி டென்த்து பிளஸ் ஒன்னு பிளஸ் டென்த்து படிச்ச பொண்ணுகளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஒரு பவுனு, அதுவும் வந்து அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? இருக்கிறப்பட்டவங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு பவுன் வாங்கி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லாதவங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
எடப்பாடியார் பொறு அண்ணனை பொறுத்த அளவுக்கு நிச்சயமா வந்து வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஏன்னு கேட்டா துரோகியா இருக்கட்டும் எதிரியா இருக்கட்டும்ங்க, எத்தனை பேர் போனாலும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசி இருக்கிற வரைக்கும் எங்க அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை யாராலுமே ஜெயிக்க முடியாது. அவர் மட்டும்தான் ஜெயிப்பாரு. அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா முதல்வரா அமைஞ்சு மக்களுக்கு அத்தனை சேவை, அம்மா எல்லா திட்டங்களையும் திருப்பி செய்யக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படி ஏராளமான அவலமான ஒரு ஆட்சிதான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்தை பொறுத்தவரை மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பிறகும் இந்த இயக்கம் நூறாண்டு காலம் இருக்கும் என்று. அது யாரை பார்த்து சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? ஓபிஎஸ்ஐ அல்ல, டிடிவி அல்ல, சசிகலாவை அல்ல, எங்களது சேலத்து சிங்கம், கரைபடாத கரத்திற்கு சொந்தக்காரர் புரட்சி தமிழன் சாதாரண ஒரு எளிய தொண்டனாக இருந்து உயர்ந்த பதவியில் வந்து உட்கார்ந்தாரே, கொரோனா காலத்திலும் இந்த நாட்டினுடைய மக்களை அவலங்களை துடைத்தாரே, வெள்ளங்கள் ஏற்படுகின்ற பொழுது இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்த தனது சிங்கம்தான், கொடை வள்ளல்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அன்பு தம்பி, புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆளுமை அன்பு தம்பி, இருவருமுடைய தெய்வங்களாக இருந்து காத்து கொண்டிருக்கிறாரே புரட்சி தமிழன் எடப்பாடியார். அவருடைய கரத்தை உயர்த்துவதுதான் இந்த நாட்டு மக்களினுடைய வலுவான கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை அரியணையில் அமர்த்து அமர்த்தப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுக கொடுங்கோல் ஆட்சியை அகற்றி விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நல்லாட்சி மலர கழக உடன்பிறப்புகள் மற்றும் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் குடிமராமத்து நாயகன் பல்வேறு சாதனைகள் செய்ய திட்டங்களை நிறைவேற்றிய புரட்சி தமிழர் அவர்களை அரியணையில் அமர்த்துவோம், அமர்த்துவோம், அமர்த்துவோம் என்றும் கூறிக்கொள்கின்றேன்.
கிட்டத்தட்ட பதினைஞ்சு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒருமனதாக ஒட்டுமொத்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஐயா எடப்பாடியார் அவர்களை முதல்வராக அரியணையில் ஏற்றுவதற்கு விருதுநகர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் படை தயார் நிலையில் இருக்கிறது. ஐயா எடப்பாடியார் கண்ணரசிக்காக தேர்தல் பணி தொடங்குவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
சாதாரணமான ஒரு பெண்ணு, ஒரு வேலைக்கு போறவங்க, ஒரு கூலி வேலைக்கு போறவங்க, அந்த கூலி வேலைக்கு போயிட்டு அவர் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது கூட ஒரு பாதுகாப்பு இல்லை. எப்ப எம் அவளுக்கு பாலியல் துன்புறுத்தலால மத்தவங்களால என்னென்ன பிரச்சனைகளோ சந்திக்கிறா. காரணம் இந்த ஆட்சி பாதுகாப்பு இல்லாத ஆட்சி. முதல்ல வந்து அவங்க அவங்க நிலைப்பாடு என்னன்னா, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எல்லாருக்கும் நல்வழிப்படுத்தணுன்றதுலாம் இல்ல. எவ்வளவு கொள்ளை அடிக்கணும், இந்த நாலு மாசத்துல எவ்வளவு சுரண்டலாம், எவ்வளவு ரோடு போட்டு அதில் அடிக்கலாம், எவ்வளவு பிரிட்ஜு கட்டி அதில் எடுக்கலாம், எங்கெங்கெல்லாம் பில்டிங் போட்டு டக்கு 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 டக்குன்னு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, ஒரு திருடன் வீட்டுக்குள்ள போனா கிடைச்சதெல்லாம் சுருட்டுவான் இல்லைங்களா, அந்த நிலைமையை இப்ப அவன் பண்ணிட்டு இருக்கான். இப்ப கிடைச்ச வரைக்கும் சுருட்டின்னு போகணும். தமிழக மக்கள் நிலைமையை பத்தி யாருமே யோசிக்கிறதே கிடையாது. சத்தியமா நூறு சதவீதம் சொல்றாங்க, அண்ணாமலையார் மேல ஆணையா புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் ஆகிறதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. எத்தனையோ கற்பனை கனவு, அதாவது பகல் கனவு கண்ணுன்னு பூனை கண்ணை மூடிக்கினா பூலோகம் இருண்டாயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. மிக விரைவில் விடிவெள்ளி வந்துருச்சு. அது இன்னைக்குல இருந்து இந்த அச்சாரம் கார்த்திகை தீபம் எப்படி மகா தீப ஜோதி ஜொலிக்குதோ அந்த மாதிரி எடப்பாடியார் தமிழகத்துல வந்து மிக பிரம்மாண்டமான சிறந்த முதலமைச்சரா ஜொலிக்க தான் போறாரு. அது அண்ணாமலையார் மேல சத்தியம் பண்ணி நாங்க சொல்றோங்க.
திமுகவுடைய ஆட்சி மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுகவுக்கு மாற்றா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான், அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இன்னைக்கு நடக்கிற பொதுக்குழு வந்து ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து வெற்றி குழுவா தான் இது அமைஞ்சிருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருக்கிறவங்க எல்லாருமே புன்னகையோடும் எழுச்சியோடும் வந்திருக்கிறாங்க. ஏன் காரணம்னா இந்த திமுகவுடைய ஆட்சி சுத்தமா சரியில்லை. அதுக்கு இன்றைய இன்னைக்கு நடக்கிற அந்த பொதுக்குழு வந்து வெற்றி குழுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் ஐயா தலைமையில அமையும்.
பொதுமக்கள் ஆதரவோடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழக முதல்வராக வருவது உறுதி. இதை எந்த கொம்பனாலும் ஆஷ்டமும் முடியாது, அசைக்க முடியாது. புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி அமைவது உறுதி, உறுதி, உறுதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிச்சயமாக சபரிமலை ஐயப்பர்களால் தொண்டர்களுடைய எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாக, பேரவை சார்பாக, மாணவர்கள் சார்பாக, உழைக்கிற வர்க்கத்தின் சார்பாக, பொதுக்குழுவின் சார்பாக, சிறப்பு அழைப்பாளர்கள் சார்பாக உயிர் போனாலும் போகிற போது கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியோடு தான் போவோம் என்கிற உண்மையான தொண்டன் இருக்கிற வரையில் இந்த இயக்கத்தை எவராலும் அசைக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி ஐயாவை தமிழகத்திலே முதலமைச்சராக்குவோம். இது சத்தியம். நீதி வெல்லும், தர்மம் வெல்லும். தலைமை கழக பேச்சாளர்கள் சார்பாக கடலூர் அன்பழகன் இதயம் கனிந்த வெற்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக உறுதியாக வருவார். அதற்கு எழுச்சியான ஒரு மக்கள் ஆதரவு, மக்கள் தயாராகிவிட்டனர். அம்மாவின் ஆட்சியை நிலைநாட்ட வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்துட்டார்கள். இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொரு தொண்டனும் மக்களுடைய அம்மாவின் திட்டங்களை நிலைநாட்ட செயல்படுவோம், போராடுவோம், வென்று காட்டுவோம்.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாத, போட்டி இல்லாத, எவ்வளவு பேர் நின்னாலும் சரி எதிர்த்து நாங்க போராடி எங்க எடப்பாடி அண்ணனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க முதலமைச்சரை வர வைப்போம், வர வைப்போம், ரெட்டாலையை நாங்க வர வைப்போம்.
பத்து புள்ளி அஞ்சை தராதீர்கள், தேர்தலுக்கு பிறகு தரலாம் என்று சொல்கிற போது கூட எப்படி கர்ணன் தன் உயிரை கூட பணம் வைத்து தந்தாரோ அதுபோல பத்து புள்ளி அஞ்சை வழங்கியவர் எங்கள் எடப்பாடி ஐயா. அது மட்டுமல்ல, நீட்டு தேர்வு, அந்த நீட்டால் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்படுகிற போது, துன்பப்படுகிற போது, வேதனைப்படுகிற போது இன்றைக்கு அவர்கள் மருத்துவ துறையிலே சேருவதற்கு ஏழு புள்ளி அஞ்சை கொடுத்து மாணிக்க கல்லாக வைரக்கல்லாக இன்றைக்கு அத்தனை மக்களையும் வாழ வைத்த பெருமை எடப்பாடி ஐயா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைப்பதற்கும் உள்ளே இருக்கின்ற பொருட்களை அள்ளுவதற்கும் ஒரு கூட்டம் சென்றதே. தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த இயக்கத்தையும் இந்த அலுவலகத்தையும் இந்த இரட்டை இலை சின்னத்தையும் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் என்று இன்றைக்கு அறகூவல் விட்டுக் கொண்டிருக்கிறாரே புரட்சி தமிழ் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு மாநில செயற்குழு பொதுக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவிற்கு இரண்டு கோடி தொண்டர்களிலே பெருவாரியான தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள். பெருவாரியான தீர்மானம் இயக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கரத்தை வலுப்படுத்த வேண்டும், இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் புரட்சி தமிழன் ஒருவரால் தான் முடியும் முடியும் என்பதை நான் அறைகூவலாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த திருடனுங்களை மிக விரைவில் விரட்டணும். இவனுங்களை எல்லாம் கொண்டு போய் திகார் ஜெயில போடணும். புரட்சி தமிழ் எடப்பாடியார் தமிழ்நாட்டோட முதலமைச்சரை அமைத்துக்கணும், அமைக்கணும், அமைக்கணும், அமைக்கணும்னு பெண்கள் ஒரு உரு ஒரு உறுதியாவே இருக்காங்க.
இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் இருக்கின்ற வந்திருக்கின்ற தொண்டர்களின் உணர்ச்சி நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெரும்பான்மையான தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வழிவகுக்கும். அண்ணன் எடப்பாடியார் எப்படி புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலம் வரை எம் கருணாநிதியால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதோ அதேபோல் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த யாராலும் ஆட்சிக்கு வர முடியாத ஒரு சூழல் நிச்சயம் ஏற்படும் என்கின்ற நம்பிக்கையோடு கழகத்தின் நலன் கருதி அனைவரும் பாடுபடுவோம்.